எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ஓநாய் ஆட்டுக்குட்டி நான் வந்து யூகேல இருக்கேன். அவர் பார்க்குறாரு. அப்போ என் தம்பியை வந்து என்ன பண்ணிட்டேன், டேய் பின்னாடி இருந்து அவர் பார்ப்பாரா, வீட்டில் தான் பார்த்தாரு, சின்ன டிவியில் டபுள் பாசிட்டிவ் பார்க்குறாரு. என் தம்பியை பின்னாடி இருந்து, டேய் அவர் கை சோஃபா மேலே வச்சுருப்பாரா, அந்த கையை மட்டும் வீடியோ எடுத்துக்கிறேறா அப்படின்னு. அவனுக்கு புரியலை. அவர் படம் பார்த்துட்டே இருக்கார். ராஜா சார் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்காரு. என் தம்பி பின்னாடி உட்காந்து வீடியோ எடுக்கிறான். ஒரு 10 இடத்துல அவர் கை அப்படி அப்படின்னுச்சு. அது என்னென்னா அவர் கீ கண்டுபிடிக்கிறார் 10 இடத்துக்கு. அப்போ நான் சொன்னேன் தம்பிகிட்ட, இந்த படத்தில் எக்ஸ்ட்ரானரி மியூசிக் இருக்குன்னு. அவனுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் நான் வந்தேன், அவன் ஃபோன் பண்ணார், என்னடா என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க, ஒரு மாதிரி இப்படி ஒரு குழப்பமும் பண்ணி வச்சிருக்க, நல்லா இருக்குடா, புதுசாக இருக்குது, சரி எனக்கு ரொம்ப வேலை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்புகிறாரு. நான் வீடியோவில் பார்க்குறேன், இப்படி திரும்புகிறாரு. திரும்பிட்டு போனவர் பின்னாடி ஒரு கை இருக்குது, ரைட் கை என்னது இப்படி இப்படி ஆட்டுறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு கம்போசிஷன் உருவாயிருச்சுன்னு சொல்லிட்டு.